வணக்கம் நண்பர்களே, மற்றொரு கலந்துரையாடலில் உங்களோடு இணைந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு குறிப்பாக நான் எடுத்துக்கொண்ட விஷயம் இந்த பெருமையும் கொடுமையும். அந்த அடிப்படையில பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு பெருமைகளுக்கு பின்னாலும் மிகப்பெரிய கொடுமைகளும் இருக்குது. ஆனால் நாங்கள் அந்த கொடுமைகளை பற்றி கண்டுகொள்ளாமல் தொடர்ச்சியாக எங்களுடைய பெருமைகளை பேசுறதுல தான் மிக கவனமாக இருந்திருக்கிறோம். அதுகின்ற பலாபலன்களை நாங்கள் கடந்த காலங்களில் அனுபவிச்சிருக்கிறோம், இன்றைக்கும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இதை இன்னும் கொஞ்சம் வெளிப்படையாக பேசுவதாக இருந்தால், நாங்கள் எங்களுடைய பெருமைகள் என்ன என்று பார்த்தோம்னால், கிட்டத்தட்ட ஒரு 2004ஆம் ஆண்டு வரைக்குமான அந்த யுத்த காலத்துல 2004 வரைக்குமான அதுல எங்களுக்கு பல்வேறு இராணுவ வெற்றிகள் கிடைச்சிருக்குது. அதுகளை பற்றி நாங்கள் பெருமைப்பட்டிருக்கிறோம். அதே போல இந்த சாதிய முறைமையிலையும் தங்களை உயர்வானவர்கள் என்று கருதி கொள்பவர்கள் அந்த பெருமைகளை தொடர்ச்சியாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது செய்கின்ற கொடுமைகள் பற்றி அவர்கள் எவ்விதமான கருத்துக்களையும் அல்லது எவ்விதமான எதிர்ப்புகளையும் தெரிவிக்கிறது இல்லை. அப்ப இது சம்பந்தமாகத்தான் நான் இன்றைக்கு உரையாடலாம்னு நினைச்சேன். அதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. என்னென்றால், இந்த பெருமை பேசுறது எப்படின்னா, இந்த பேரரசுகளின் உருவாக்கம், பிரித்தானிய சாம்ராஜ்யம் பற்றி சொல்லுகின்ற பொழுது பிரித்தானிய சாம்ராஜ்யத்துல சூரியன் எந்த நேரமும் உதித்து கொண்டே இருக்கும் என்ற ஒரு பெருமை பேசப்படுகிறது. அதே போல நாங்கள் இந்த சேர சோழ பாண்டிய வீரர்களின் வரலாறு சொல்லும் பொழுது சோழ பேரரசு உலகத்தின் வெவ்வேறு பாகங்களுக்கு சென்றதை எல்லாம் நாங்கள் பெருமையாக கொள்கின்றோம். இதுல இது இராணுவ வெற்றி மட்டும் இல்லை, இதுக்கு பிறகு அதுக்கு அப்பால் வேறு வெற்றிகளும் அப்படித்தான் காணப்படுது. பொருளாதார வெற்றிகள் கூட அப்படித்தான் காணப்படுது. இந்த வெற்றிகளுக்கு பின்னால் இருக்கின்ற கொடுமைகள், இந்த இராணுவ வெற்றி அடைகிறதுக்கு எத்தனையோ ஆயிரம் உயிர்கள் பலி கொடுக்கப்பட்டிருக்கும். தங்களுடைய தரப்பிலையும் எதிரிகளுடைய தரப்பிலையும் பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் பலி கொடுக்கப்பட்டிருக்கும். அதே நேரம் அந்த மக்கள் கூட்டம் மிகப்பெரிய கொடுமைகளை எல்லாம் சந்திச்சிருக்கும். அதே மாதிரி பொருளாதார வெற்றிகளை அடைகின்ற பொழுது கூட ஏனையவர்களை மிதித்து, ஏனையவர்களுடைய துன்பத்திலே அல்லது ஏனையவர்களை ஏமாற்றி அல்லது அவர்களை சுரண்டித்தான் இந்த பொருளாதார வெற்றிகள் பெரும்பாலும் அடையப்படுகிறது. அப்ப அப்படி என்று பார்க்கக்குள்ள அந்த பெருமைகளுக்கு பின்னாலும் மிகப்பெரிய கொடுமைகளும் இருக்கு. அப்ப இந்த பெருமையையும் கொடுமையையும் ஓரளவாவது சமப்படுத்தி இதை விளங்கி கொள்ற ஒரு முறைமை இன்னும் வரையில்லை. நாங்கள் வெற்றி என்றால் இன்னும் என்ன செய்கிறோம் என்றால், டார்வினுடைய கூர்ப்பு தத்துவத்துக்கு ஏற்ற மாதிரி தக்கன பிழைக்கும். இது ஒரு விலங்கு கூட்டத்துக்கான ஒரு சமன்பாடு. தக்கன பிழைக்கும் என்பது ஒரு விலங்கு கூட்டம், பலமுள்ளவர்கள், அதிகாரம் உள்ளவர்கள் தாங்கள் நினைத்தவற்றை அடைய முடியும் என்பது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு மனுஷன் ஒரு அறிவு சார்ந்த மனுஷனா வளர்ந்த பிறகு கூட, நாகரிகம் அடைந்தவன் என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருந்த பொழுதும் கூட, கடைசியில வந்து இந்த பெருமையும் கொடுமையும் எங்க வந்து நிற்கிறது என்றால் படுகொலைகள்லையும் இரத்தமும் சதையும் படுகொலையும் கொலையுமாகத்தான் வந்து நிற்கிறது. அது நாங்கள் எவ்வளவு தூரம் நாகரிகம் அடைஞ்சிருக்கிறோம் என்றது வந்து உண்மையிலேயே கேள்விக்குள்ளாக்கப்பட. நாங்கள் உண்மையிலேயே நாகரிகமானவர்கள் என்றால் இந்த வெற்றியை வந்து அனைவருக்கும் வெற்றியாக எப்படி மாற்றுகின்றது என்ற கைங்கரியத்தை நாங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கோம். அந்த கைங்கரியம் இன்னும் தெரியப்படையில்லை என்றுதான் நினைக்கிறேன். இந்த பெருமை விஷயங்கள் எடுக்க இப்ப கோயில் கட்டுறத பல்வேறு சிவாலயங்கள், பல்வேறு கோயில்கள், ஆலயங்கள் இது இந்தியா இந்து சுதந்திர பிராந்தியத்தில் கட்டப்பட்டிருக்கிறது. இலங்கையிலையும் சரி இந்தியாவிலையும். அது அந்த காலத்தில் தொழில்நுட்ப வசதிகள் இல்லாத காலத்தில் அவ்வாறான ஒரு கட்டிடங்கள் எல்லாம் அவ்வாறு கட்டப்பட்டன என்றதெல்லாம் இன்றைக்கு நாங்கள் பெருமையா பேசுகின்றோம். அதுல ஒரு பெருமை இருந்தாலும் அதற்கு பின்னால் உள்ள உழைப்பு, ஒரு அடிமைத்தனம், சம்பளம் வழங்கப்படாத கூலிகள் போன்ற அவர்களுடைய ஒத்துழைப்பாலையும் அவர்களுடைய பணியாலையும் தான் அதெல்லாம் நிறைவேறி இருக்கு. இன்றைக்கு பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு பிறகு நாங்கள் அதை பெருமையாக கூறுகிறோம். அந்த காலத்தில் அதை செய்வதற்கு பலி கொடுக்கப்பட்ட மனிதர்கள் பற்றி நாங்கள் பெரிதாக பேசுறதில்லை நினைக்கிறேன். அது அவற்றையும் நாங்கள் பேசுவதன் மூலம்தான் நாங்கள் ஓரளவுக்காவது இந்த சமூகத்தில உள்ள ஏற்றத்தாழ்வு மற்றும் விஷயங்களை விளங்கி கொண்டு இந்த வெற்றியை அடைவது என்றது வந்து அதற்கு பின்னால் உள்ள மிகப்பெரிய தோல்வியை பற்றி நாங்கள் ஒரு நாளும் கண்டுகொள்கிறோம். ஏன்னா யார் வெற்றி பெறுகிறார்களோ அவருக்கு பின்னாலும் மிகப்பெரிய தோல்விகள் இருக்குது. என்னால் அவர்கள் பல்லாயிரம் உயிர்களை இழக்கிறார்கள், பொருளாதாரத்தை இழக்கிறார்கள், மனித குலங்கள் மிகப்பெரிய கஷ்டத்தை அனுபவிக்கின்றன. இந்த விஷயங்கள் வந்து நாங்கள் கணக்கில் எடுக்கல. அதை எடுத்திருந்தால் நாங்கள் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு இல்லாமல் ஓரளவுக்கு பண்பான முடிவுகளை, மனிதத்துவம் மிக்க முடிவுகளுக்கு நாங்கள் வந்திருக்க முடியும், பல்வேறு இழப்புகளையும் தடுத்திருக்க முடியும். இது வந்து இன்றைக்கு எங்கட போராட்டத்துல மட்டுமில்லை, உலகத்துல எல்லா நாடுகள்லையும் இதுதான் நடக்குது. அது ஈராக்கா இருக்கலாம், ஈரானா இருக்கலாம், இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற இஸ்ரேல் பலஸ்தீனமாக இருக்கலாம். இது எல்லாத்துலேயுமே வந்து பெருமையை பேசுறதுல தான் இது குறியாக இயங்குது. அப்ப அதே போலத்தான் எங்கட விடுதலை போராட்டத்தையும் நாங்கள் பார்க்கணும் என்று நினைக்கிறோம். விடுதலை போராட்டத்திலையும் நாங்கள் கடந்த காலங்கள்ல வந்து இயக்க மோதல்கள், படுகொலைகள், பொதுமக்கள் படுகொலைகள், படையினர் என்ற இழப்புகள், போராளிகள் என்ற இழப்பு என பல நூற்றுக்கணக்கானோரை நாங்கள் இழந்திருக்கின்றோம். அதே போல எதிர்த்தரப்பிலும் அவ்வாறு தான் நிகழ்ந்திருக்கின்றது. அப்ப அப்படி என்று பார்க்கக்குள்ள இந்த வெறும் பெருமைக்காக நாம் இழக்கின்றதை அது எவ்வளவு தூரம் சஸ்டைனபிள் என்று நாங்கள் பார்க்கணும். வென்ற போதும் அப்படி இந்த பெருமைகளை வந்து நாங்கள் வெற்றி அடைகின்ற ஒவ்வொரு தருணத்திலையும் கொண்டாடினோம். இராணுவத்தின் என்ற உடல்களை காட்சிப்படுத்தினோம், ஏனைய கைப்பற்றப்பட்ட ஆயுதங்களை காட்சிப்படுத்தினோம், ஏனைய போராளிகளை படுகொலை செய்து காட்சிப்படுத்தினோம், துரோகி என்று முத்திரை குத்தி காட்சிப்படுத்தி. இது எல்லாத்துக்கும் பின்னால மிகப்பெரிய மனித அவலங்கள் இருக்கிறது. இந்த வெற்றிகளுக்கு பின்னால உயிரோடு எரிக்கப்பட்டிருக்கிறார்கள், மிக மோசமான சித்திரவதைகளை அனுபவித்திருக்கிறார்கள். இந்த சித்திரவதையை அனுபவித்தவர் மட்டுமல்ல, அந்த சித்திரவதையை செய்தவர் கூட ஒரு வகை மனநோயாளிகள் தான். ஆயுதங்கள் மீது மோகம் கொண்ட ஒரு மனநோயாளிகள் ஆகத்தான் நாங்கள் இன்றைக்கு பலர் எம்மில் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஸோ இது சம்பந்தமாக எங்களுக்கு ஒரு புரிதல் இருந்து இருக்குமாக இருந்தால் நாங்கள் இன்றைக்கு இருக்கிற இந்த நிலைக்கு நாங்கள் வந்திருப்பதற்கான சூழல் குறைந்திருக்கும், அல்லது இந்த இழப்புகள அளவை நாங்கள் குறைச்சிருக்கலாம் என்றதுதான் என்னுடைய அபிப்பிராயம். அப்ப நாங்கள் ஒவ்வொரு முறையும் இதுகளை கொண்டாடுகின்ற பொழுது, இந்த வெற்றியை கொண்டாடுகின்ற பொழுது நாங்கள் என்ன செய்யறோம்னா இன்னும் கொஞ்சம் கூட உயிர்களை இழந்து நாங்கள் இந்த வெற்றியை உறுதிப்படுத்தலாம் நினைக்கலாம். அப்ப இந்த இன்னும் கொஞ்சம் உயிர்களை இழந்து அல்லது ஈகை செய்து வெற்றிகளை அனுபவிக்கலாம்னா நாங்கள் எங்களுடைய உயிர்களை அல்ல, வேறு யாருடையாவது உயிர்களை கொடுத்து வெற்றிகளை சம்பாதிச்சிடலாம் நினைச்சாங்க. இதுதான் இந்த கடைசி வன்னி யுத்தத்திலேயும் நடந்தது. புலம்பெயர்ந்த நாடுகளில் இருந்தவர்கள் என்ன நினைச்சாங்கன்னா, கொசோவோல வந்து பல ஆயிரக்கணக்கான உயிர்கள் கொல்லப்பட்டது, அதனால நேட்டோ படைகள் கொசோவுக்குள் நுழைந்து அவர்களுக்கு ஒரு சுயாதீனமான ஒரு நாட்டை உருவாக்கி கொடுத்தார்கள். அதே போன்ற ஒரு சூழல் இலங்கையிலும் ஏற்படும் என்று ஒரு முட்டாள்தனமான கணக்கு போடப்பட்டது. அதனால என்ன நடந்தது என்றால், காயப்பட்ட மக்கள் பகுதிகளில் இருந்து ஏவுகணைகள் ஏவப்படுவதும், அந்த ஏவுகணைகளை நோக்கி எதிரி தாக்குதல் நடத்தும் போது மக்கள் பெருமளவில் கொல்லப்படுவதும் நிகழ்ந்தது. இந்த மக்கள் இழப்புகள் வந்து மக்கள் கொல்லப்படுகின்ற பொழுது அவர்களுக்கு காயத்துக்கு மருந்து கட்டுவதற்கு பதிலாக நாங்கள் வீடியோ கேமரா அந்த இடத்துல குண்டு விழுகிறதுக்கு முதலே வீடியோ கேமராக்கள் எல்லாம் தயார் நிலையில இருந்து அதனை உடனடியாக பதிவு செய்து சர்வதேச ஊடகங்களுக்கெல்லாம் அனுப்பினார்கள். அதனை அல் ஜசீராவே எடுத்து காட்டியது எப்படி இது நடக்குது என்று. அதாவது இந்த உயிர்கள் கொல்லப்படுவதன் மூலம் அதனை வைத்துக் கொண்டு தங்களுடைய நோக்கத்தை அடையலாம் என்ற ஒரு குறுக்கு வழி, மனிதாபிமானமற்ற விஷயங்கள் நடந்தது. அவை எதிரி எவ்வளவு மோசமானவனாக இருந்தானோ அதே போல நாங்களும் இந்த மோசமான அலைக்குள் ஈடுபட்டிருக்கிறோம் என்றால் எங்களுடைய தவறான புரிதல்களால. அப்ப நாங்கள் எங்களோட போராட்டத்தின் எந்த கட்டத்திலையும் நாங்கள் யோசிக்கல, என்றைக்காவது எதிரி வெல்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறது என்பதை விடுதலை புலிகளோ உணர்ந்து கொள்ள அந்த காலத்தில் தவறிவிட்டன. அப்படி உணர்ந்து கொண்டிருந்தால் அவர்கள் இந்த படுகொலை மற்றும் கொலை அரசியலுக்கு அப்பால், இந்த இராணுவ அரசியலுக்கு அப்பால் வேறு ஒரு அரசியலை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்பு இருந்திருக்கும். இதை பிரபாகரன் பல இடங்களையும் வெளிப்படுத்தி இருக்கிறார். பத்திரிகையாளர் மாநாட்டில் அவரிடம் கேட்கப்படுவது இந்தியா அல்லது சர்வதேச இன்டர்போல் கைது செய்யப்படும் வாய்ப்புகள் பற்றி குறிப்பிடுகிறார். அவர் அதனை தட்டி கழிக்கின்றார். அவருக்கு அதை பற்றின எந்த புரிதலும் இருக்கையில்லை என்பது அவருடைய பதில்கள்ல இருந்து மிக தெளிவாக தெரிகிறது. சர்வதேசம் பற்றி எந்த பார்வையுமே அவர்கிட்ட இருக்கையில்லை இந்த காலகட்டத்துல. அப்ப இந்த நிலையில தான் 2009 எதிரி வென்று விட்டார் என்ற நிலைமை வருகிறது. இப்ப இதை நாங்கள் இதற்கு முதல் நாங்கள் கட்டின பிம்பங்களும் கற்பனைகளும் அதுல தகர்ந்து போகுது. அந்த உண்மைகளும் நிஜங்களும் அந்த பிம்பங்கள் உடைந்த பிறகு வெளித்தெரிகின்ற உண்மைகளும் நிஜங்களும் வந்து எங்களுக்கு மிக கசப்பானதாக இருக்கின்றது. எதிரியை பொறுத்த வரைக்கும் எதிரியும் நாங்கள் விட்ட அதே தவறைத்தான் எதிரியும் செய்கிறான். எதிரி வந்து கடந்த 16 ஆண்டுகளாக இந்த யுத்தத்தை கொண்டாடி மற்ற சமூகத்தின் மீது இழைக்கப்பட்ட அநீதிகளை பற்றி எந்த அக்கறையும் இல்லாமல் இருக்கிறான். இந்த 16 ஆண்டுகளுக்கு பிறகுதான் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியான பின்பு இதை மிக வெளிப்படையாக பெருந்தன்மையோடு வெளிப்படுத்தி இருந்தார். இது வெற்றி அல்ல, இலங்கை இராணுவம் பெற்றுக்கொண்டது வெற்றி அல்ல என்பதை உணர்ந்து கொண்டுதான் அவர் அந்த வெற்றி நிகழ்வில் நடந்த உரையில அதுல கலந்து கொள்ளவும் அவர் விரும்பி இருக்கையில, அதற்கு பிறகு கலந்து கொண்ட உரையில கூட தமிழ் மக்களுக்கு ஏற்பட்ட இழப்புகள் பற்றி எல்லாம் மிக விரிவாக குறிப்பிட்டு இருந்தார். இந்த புரிதல் எங்களுக்கு இருக்கணும் என்று நான் நினைக்கிறேன். அப்ப அதை ஏற்கனவே நான் குறிப்பிட்டது கொசோவோவில் கொல்லப்பட்ட புலம்பெயர் தேசங்கள்ல கொசோவோவில் நடந்தது போல இலங்கையில நடக்கும் என்றெல்லாம் இந்த விசில் அடிச்சான் குஞ்சுகள் கட்டுரைகள் எழுதி போட்டு பல்வேறு பிரச்சாரங்களை மேற்கொண்டிருந்தார். இப்ப ஏற்கனவே சொன்னது போல இந்த கொசோவோவில வந்து வகை தொகை இல்லாமல் பல்லாயிரம் பேர் படுகொலை செய்யப்பட்ட போது நேட்டோ படைகள் கொசோவோவை பிரித்து தனி நாடாக அறிவித்தது. இந்த விஷயத்தை மட்டும் கருத்தில் எடுத்துக்கொண்டு இந்த தமிழ் தேசிய விசிலடிச்சான் குஞ்சுகள் கட்டுரைகளை எழுதி தள்ளினார்கள். இரத்தமும் சதையுமாக மக்கள் துடிக்க துடிக்க வீடியோ காட்டினால் தமிழீழத்தை பெற்றுவிடலாம் என்ற ஒரு நம்பிக்கை இங்கே இருந்து ஊட்டப்பட்டது. அதனால் முட்டாள்தனமாக வன்னி யுத்தத்தின் போது பல நூற்றுக்கணக்கான பல ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட வேண்டும் என்றதை வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியாக, ஒரு இராணுவ செயற்பாடாக அவர்கள் திட்டமிட்டு நடத்தியிருந்தனர். இந்த கடைசி யுத்தத்தில இவ்வளவு பேர் கொல்லப்பட்டதுக்கு அதுவும் ஒரு முக்கிய காரணம். இலங்கை இராணுவம் தமிழ் மக்களை கண்மூடித்தனமாக அழித்த அதே சமயம் இன்னும் பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கானவர்கள் பலி கொடுத்து தங்களுடைய தமிழரின் வீரம், தமிழ் தேசியம், தமிழ் பற்று, தமிழ் மானம் என்ற விஷயங்களை சொல்லி சொல்லி இந்த பலி கொடுப்பை மேற்கொண்டனர். இப்ப இந்த வாடை கொண்ட அரசியல் வந்து அது இந்த ஒரு வெளிப்பாடு தான் நாங்கள் 2009 யுத்தத்துல நாங்கள் பார்த்திருக்கோம். இப்ப கடந்த காலத்தை பற்றின ஒரு சுய விமர்சனம் ஒரு தடவை இல்லை, பல்லாயிரம் முறை அதை செய்யணும். இரத்தமும் சதையுமாக கொலை படுகொலை அரசியலை கடந்து சென்று விட முடியாது. அதனை கண்டும் காணாமலும் இருக்க முடியாது. அதற்கு நியாயம் கற்பிப்பவர்கள் இனிமேல் அரசியலில் அடியெடுத்து வைக்க தகுதியற்றவர்கள் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். பிரபாகரனை பொறுத்த வரைக்கும் அவருடைய அரசியல் தவறுகளுக்காக, பிரபாகரன் தன்னுடைய அரசியல் தவறுகளுக்காக தன்னையும் இழந்து தன் குடும்பத்தையும் இழந்திருக்கின்றார். அதே போல போராளிகளும் பொதுமக்களும் பிரபாகரனை பின்பற்றியதற்காக மிக பெரும் விலையை கொடுத்துள்ளனர், தங்களுடைய உயிர்களையே கொடுத்துள்ளனர். அதனால நாங்கள் இந்த தனி மனிதர்களின் அர்ப்பணிப்பை கௌரவித்து வணக்கம் செலுத்துவதோடு இந்த மாவீரர் நிகழ்வுகளை வந்து நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதுக்கு மேலாக இதுக்கு ஒரு பிம்பம் கட்டி அரசியல் ஆக்குறது வந்து அன்னைக்கு அது ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயமாக இருக்க மாட்டோம். இது விடயத்தில் வந்த பலருக்கும் மாறுபட்ட கருத்துக்கள் நிச்சயமாக இருக்கும். அது சம்பந்தமான கருத்துக்களை வந்து விவாதிக்கிறதுக்கும் அதனை பரந்துபட்ட மக்கள்கிட்ட கொண்டு போறதுக்கும் தேசநெட் தயாராக இருக்கின்றது. ஆனபடியால் இந்த விமர்சனங்களை வெளியே வைப்பவர்கள் நீங்கள் ஒரு தனித்தமிழ் வாசிக்காமல் தேசநெட் அப்படி செய்கிறது இப்படி செய்கிறது அல்லது விமர்சனங்களை வைக்காமல் நீங்கள் ஒரு ஆரோக்கியமான விவாதத்துக்கு வரலாம். என்ற யுத்தம் முடிஞ்சு 16 ஆண்டுகள் ஆகிட்டது. நீங்கள் ஒரு அரசியல் ஆய்வாளர், விமர்சகர் சொன்னால் நீங்கள் இதனை முரண்பட்ட கருத்துக்களுடைய ஆட்களோடு விவாதிக்கணும். உங்களோட கருத்துக்களை நீங்கள் உறுதியாக இருந்தால் அதை நீங்கள் விவாதிப்பதில் ஒரு தவறும் இல்லை. உண்மையிலேயே அது அது ஆரோக்கியமானதாக இருக்கும். அந்த வகையில சங்கரானந்தா அவர்கள் அண்மையில சில கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அவர் மீது தனிப்பட்ட கோபதாபங்கள் எதுவும் கிடையாது. எனக்கு இது வெறுமனே ஒரு முற்றுமுழுதாகவே ஒரு அரசியல் முரண்பாடு தான், கருத்து நிலை முரண்பாடு தான். இப்ப சங்கரானந்தாவோடு தான் தொலைபேசி தொடர்பு கொண்டு ஒரு விவாதத்துக்கு அழைத்திருந்தேன். தான் அதை பற்றி சிந்தித்து விட்டு சொல்வதாக சொல்லியிருக்கிறார். அவர் ஒரு சரியான முடிவு எடுப்பார் என்று நான் நினைக்கிறேன். அவருடைய கருத்துக்கள்ல அவர் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்தால் ஒரு விவாதத்துக்கு வாரதில் எந்த முரண்பாடும் இருக்காது. அதே போல இந்த கஜன் அல்லது எல்லாளன் என்பவர், அவரும் அண்மை காலமாக சில கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார். அந்த கருத்துக்களோடு எங்களுக்கு எந்த உடன்பாடும் இல்லை. ஆனால் அந்த கருத்துக்களை நாங்கள் விவாதிக்கிறதுக்கு தயாராக இருக்கின்றோம். அவர்கள் சொல்ற கருத்து சரியாக இருந்தால், மக்களுக்கு ஏற்புடையதாக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் எங்களையும் தங்களுடைய கருத்து நிலைக்கு மாற்றணும். இல்லை நாங்கள் அவர்களுடைய கருத்துக்கள் தவறாக இருந்தால் அவர்கள் அந்த கருத்துக்களை கைவிட வேண்டியதாக இருக்கும். ஆனபடியால் இந்த உரையாடலை நாங்கள் மேற்கொள்வது எப்பவுமே ஆரோக்கியமாக இருக்கும். துப்பாக்கிகள் பேசிய ஒரு காலம் இருந்தது. இப்ப துப்பாக்கிகளின் ஊடாக கருத்துக்களை தடை செய்ய முடியாது என்றதை நாங்கள் எல்லாரும் உணர்ந்திருக்கிறோம். ஆனபடியாக இது உரையாடல் மூலமாகத்தான் கருத்துக்களை நாங்கள் விவாதிக்க வேண்டிய ஒரு தருணத்தில் இருக்கிறோம். மற்றது, நாங்கள் கடந்த காலங்களில் விட்ட தவறுகளை வந்து நாங்கள் மீண்டும் இனிமேலும் தொடர்ச்சியாக விட முடியாது. என்கிற சமூகம் வந்து பல்வேறு இழப்புகளையும் சந்திச்சிருக்குது. ஆனபடியால் நாங்கள் இந்த அரசியல் என்றது வெறுமனே ஒரு பொழுதுபோக்காக ஒரு சிலருடைய நலன்களுக்கு சேவகம் செய்வதாக மட்டும் இருந்துவிட முடியாது. தமிழ் சமூகம் என்றது ஒரு பல்லின சமூகம். அதுல பல்வேறு கருத்துக்களை கொண்டவர்கள் இருப்பார்கள், பல்வேறு கலாச்சார முரண்பாடுகள் கொண்டவர்கள், விழுமிய வித்தியாசங்கள் கொண்டவர்கள் இருப்பார்கள். ஆனபடியால் நாங்கள் தொடர்ச்சியாகவும் விவாதங்களுக்கூடாக மட்டும்தான் எதனையும் முடிவுக்கு கொண்டு வரலாம். ஏக பிரதிநிதித்துவம் முடிவுக்கு வந்துவிட்டது. ஒற்றுமை என்ற பெயரில் இந்த ஏக பிரதிநிதித்துவத்தை நிர்பந்திக்கிறது அல்லது மக்களை ஒரு செம்மறி ஆடுகள் போல எங்களுக்கு பின்னால வாருங்கோ, எங்களோட கருத்துக்களுக்கு பின்னால வாருங்கோ என்று அழைக்கிறது வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியலே கிடையாது. அவ்வாறு அழைப்பவர்கள் வந்து இந்த அரசியல் பரப்பில இருந்து விரட்டப்பட வேண்டும் அல்லது அவர்கள் புறக்கணிக்கப்பட வேண்டும் என்பதும் பல முக்கியம் என்று நான் நினைக்கிறேன். என்னால் ஒரு விவாதத்துக்கும் தயார் இல்லாதவர்கள் வந்து இந்த அரசியல் பரப்பில இருக்கிறது வந்து அர்த்தமற்றது. அதனுடைய நாங்கள் தொடர்ச்சியாக கருத்துக்களை கருத்துக்களூடாக விவாதித்து மக்களுக்கு அதை தெரியப்படுத்துகிற மூலம் மக்களின் கையில அந்த முடிவுகளை எடுக்க விடலாம்னு நினைக்கிறேன். ஆனால் அப்படியால் இந்த பெருமையும் கொடுமையும் என்ற விஷயத்துல வெறுமனே இந்த பெருமையை பேசிக்கொண்டு நடந்து முடிந்த கொடுமைகளை பற்றி மௌனமாக இருக்க முடியாது. அதனையும் பேசி எதிர்காலத்துல வந்து வெறுமனே பெருமை பேசிக் கொண்டிருக்கிறத மட்டுமில்லை, எந்த ஒரு கொடுமையும் நடக்காத வகையில அல்லது அந்த கொடுமைகளை குறைக்கிற வகையில எங்களோட அரசியலை முன்னகர்த்த வேண்டும். மீண்டும் இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் இன்னொரு உரையாடலில் உங்களோடு இணைந்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.